இரண்டு பசுக்கள் 10 லிட்டர் வருமானு கேட்டிருக்கிறீங்க. மூணும் சேர்த்தி வருங்கண்ணா 10 லிட்ரு. ரெண்டு வந்து வராது, கம்மியாக தான் இருக்குது பால். ஏன்னா கன்று போட்டு ரொம்ப நாள் ஆகுது, அதனால். பசுக்கள் உங்களை அருமையாக வைத்திருக்கும். ஆமாங்கண்ணா, பசுமாடு இல்லைன்னா நாம் இல்லை. மயில் கத்துற சத்தம், தூரத்தில் மயில் கத்துது. இரண்டு பசுகளும் லட்சுமி கலாசரமாக இருக்கிறது. நன்றிண்ணா. 6 பேர் பார்த்துட்டு இருந்தா காட்டுது. ஒரு லைக் போடலாம். பாசமலர் தெய்வம் இருக்குது பசுவில். ஆமாங்கண்ணா, தெய்வம் இருக்குது. பசுமாடு வந்து லட்சுமி, லட்சுமி கலாசரம் உண்டு. இரண்டு பசு கறந்தாச்சான்னு கேட்டுக்கிறீங்க. இப்போ தாங்கண்ணா இது மட்டும் கறந்துருக்குது. வேறு இன்னொன்று வந்து கறந்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் கறக்கிறத காட்டுறேன் இருங்க.
அது கறந்துட்டுனே தெரியல.
அது கறந்தாச்சு, இன்னும் சின்ன மாடு கறக்கல. இதை வச்சு கறங்க.
அதெல்லாம் கறக்க முடியாது.
நான் கறந்தேன்னா கறந்துடுவேன்.
ம், கற.
இது வந்து கொஞ்சம் ஆட்டம் போடுங்க. அதனால் வந்து சின்ன குண்டாவில் கறந்து நாங்கள் பெரிய குண்டாவில் ஊற்றிக்குவோம். குண்டா வச்சு கறக்க முடியாது. நான் கறந்தேன்னா கறந்துடுவேன், அவங்களால கறக்க முடியாது. அதனால் வந்து சின்ன குண்டாவில் கறந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்படியே நின்று போச்சு.
3 நாள் ஒரே ரெண்டே நாளில் பால் நின்று போச்சு.
பாசமலர்.